ஜெயிந்திராரமாரமண கோவிந்தா கோவிந்தா.
அன்பார்ந்த நண்பர்களுக்கு இன்றைக்கு ஆன்மீக தகவலில் சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். தற்போது கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து உங்கள் சிவகுரு விவசாய சங்க தலைவர். நம்ம விவசாயத்தை மட்டும் பக்கத்தில் தற்போது இன்றைக்கு ஆன்மீக தகவலில் நம்ம பயணம் மேற்கொண்டு மேற்கொண்டிருக்கோம். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மிக புகழ்பெற்ற போலுமலை பெருமாள் திம்மராயன் சுவாமி திருக்கோவிலுக்கு தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். இது வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா சுமார் மூணாயிரத்து முந்நூறு அடி மேலே இருக்குது. இது வந்து ஒன்பது கொண்ட ஊசி வளைவு கொண்டு இருக்கிறது. இது வந்து பார்க்கும்போது விஜயநகர பேரரசால் கட்டப்பட்டது. இது வந்து பன்னெண்டு கோட்டை கட்டினாங்க. அந்த பன்னெண்டு கோட்டையில் பார்க்கும்போது பாராமகால் என்று சொல்ற அழைக்க அழைக்கப்படும் இது ஒரு கோட்டை. இது பார்த்திங்கன்னா இன்றைய சூழ்நிலையில் சிதிலம் அடைந்து தான் காணப்படுகிறது. அந்த இதில் தான் நம்ம தற்போது அந்த மேலே மலைக்கு தான் போயிட்டுருக்கோம். மூணாயிரத்து முந்நூறு அடியில் அது வந்து மிக்க இயற்கை எழில் சூழ்ந்த காட்சிகள் பார்க்குறோம். ஏற்கனவே சொல்லியிருக்கோம், இந்த மலைக்கு செல்லும் பாதை வந்து ஒன்பது சுமார் ஒன்பது கொண்ட ஊசி வளைவுகள் கொண்டது. அதிலிருந்து பார்க்கும்போது பார்த்தீங்களா இயற்கை எழில்மிகு காட்சிகள் மிக அற்புதமாக தெரியும். இது வந்து சுமார் பார்த்தீங்களா இரண்டு வருஷமாக பார்க்கும்போது பைக் ரைடர்கள் வந்து அதிகமாக விரும்பக்கூடிய இடம் வந்து பார்க்க இந்த இடம் வந்து மிக்க இப்போ பேர் போன இடமா இருக்குது. இதில் வந்து பார்க்கும்போது வட நாட்டிலிருந்து கூட நிறைய மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலத்திலிருந்து கூட பைக் ரைடர்கள் கர்நாடகாவிலிருந்து அதிக பேர் பயணிக்கக்கூடிய ஒரு இடமாக இன்றைக்கு இருக்குது. அது சண்டேயெல்லாம் பார்க்கும்போது சுமார் ஒரு ஐநூறு பேர் ஆயிரம் பேர் வரக்கூடிய இடமாக இருக்குது. மிக அற்புதமான இடம். இந்த இடத்துல வந்து பார்க்கும்போது இந்த மலை உச்சியிலேருந்து போய் நம்ம பார்க்கும்போது பார்த்திங்களா கிருஷ்ணகிரி கேஆர்பி அணையினுடைய நீர் மட்டமே இங்கே வந்து தெரியும். அணையினுடைய நீர் மட்டம் அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு காட்சி தான் தற்போது நம்ம அந்த பயணத்தில் மேற்கொண்டிருக்கோம். இந்த தற்போது திம்மராயன் சுவாமியை வேண்டி செல்வர்களுக்கு குழந்தை வரங்கள் வந்து எல்லாருக்கும் கேட்ட வரம் இது வரைக்கும் அந்த சுவாமி அருளால் கிடைச்சிருக்கு. குழந்தை வரங்கள் மற்ற வேண்டிய வரங்களை வந்து இந்த சாமி அருள் புரியுதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்படியாப்பட்ட சிறப்புமிக்க திருக்கோவிலில் தான் நம்மளுடைய பயணத்தை சிறப்பாக மேற்கொண்டு இருக்கோம். இது வந்து எப்படி நீங்கள் வழின்னு பார்க்கலாம். காவேரிப்பட்டினத்தில் கிருஷ்ணகிரி மாவட்டத்திலேருந்து பார்க்கும்போது கிருஷ்ணகிரி டு தருமபுரி செல்லும் வழியில் காவேரிப்பட்டினம்னு ஒரு இடத்துல இருக்குது. அந்த காவேரிப்பட்டினத்திலிருந்து நம்ம ரைட் சைடு வழி எடுக்கும்போது சாப்பரம், கொத்தளம், அதேமாதிரி தாசம் மயில்ன்ற ஒரு இடத்துல போயிட்டால் நம்ம நேராக போலுமலை திம்மராயன் சுவாமி திருக்கோவிலுக்கு மேலே சென்றடையலாம். இரண்டாவது வழின்னு நம்ம பார்க்கும்போது ஓசூர் டு பாலக்கோடு பாலக்கோடு வழியாக தருமபுரி போகிற வழியில் தருமபுரி பக்கம் வெள்ளிச்சந்தை இருக்குது. அந்த வெள்ளிச்சந்தையிலிருந்து நம்ம தாசமயிலில் வந்து இங்கே வந்து போலுமலை தி திம்மராயன் கோயில் கோயிலுக்கு நம்ம சென்றடையலாம். பாருங்கள், ஏற்கனவே நம்ம செ செல்லும் வழியிலே நிறைய பைக் ரைடருங்கெல்லாம் நீங்கள் பார்த்துட்டே இருக்கலாம். பாருங்கள்லாம் அவங்கெல்லாம் பார்க்கும்போது அஞ்சு மணிக்கெல்லாம் பைக் ரைடருங்கெல்லாம் வந்துடுறாங்க. இன்றைக்கி அவ்வளோ ஒரு சிறப்புமிக்க பைக் ரைடர் இடமாகவும் ஆன்மீக இடமாகவும் இங்கே வந்து இடத்த பார்த்து வந்து பார்க்கலாம். இந்த பார்க்கும்போது பார்த்திங்கன்னா மேலேருந்து சுற்றி மலைகள் சூழ்ந்த இடம். இது மேலே உச்சியில் இருக்கிறனால அவ்வளோ ஒரு அற்புதமாக அங்கே வந்து அந்த இடம் தெரியும். அப்படியேப்பட்ட இடம்தான் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் போலுமலை திம்மராயன் சுவாமி திருக்கோவில்.
நம்ம எதுனா வாங்குறதுனா
இது வரலாற்று வந்து மிக்க புகழ்பெற்றது. இங்கே வந்து பார்க்கும்போது இந்த இடத்துல பாருங்கள், நுழைவு வண்டி வாகனத்துக்காக இங்கே வந்து டோல்கேட் மாதிரி போட்டிருக்காங்க. இது கடந்து தான் நம்ம செல்லணும். செல்லும்போது பார்க்கும்போது மிக இங்கே காரில் வெஹிக்கிள் நிறுத்துகிறவங்க நி நிற்கலாம். அதுக்கு மேலே மேலேயும் நம்ம ஓட்டிகிட்டு போகலாம். மேலே ப ப வண்டியில் பயணம் செய்கிறவங்க மிக ஜாக்கிரதையாக செல்லணும். ஏன்னா மலையில் உச்சியிலேருந்து பார்க்கும்போது பார்க்குறதுக்கே சில பேருக்கு பயமாக இருக்கும். அந்த சூழ்நிலையில் தான் இங்கே போயிட்டுருக்கோம். இங்கே வந்து திம்மராயன் சாமி திருக்கோயிலை பார்க்கும்போது ஒவ்வொரு சனிக்கிழமையும் பூஜைகள், சிறப்பு பூஜைகள்லாம் நடைபெறும். அது புரட்டாசி மாதங்கள்லாம் மிக மிக அற்புதமான பூஜைகளெல்லாம் அங்கே நடைபெறும். பாருங்க, இங்கேருந்து சிமெண்ட்டு காங்கிரீட் அமைக்கப்பட்டு சிறப்பான முறையில் இருக்குது. நீங்கள் பார்க்கும்போதே அவ்வளோ ஒரு அற்புதமான காட்சிகள் தெரியும். இந்த ஐந்து புரட்டாசியில் நம்ம மிக சிறப்பான வழிப வழிபாடு நடைபெறும். இங்கே வந்து நிறைய அந்த திம்மராயன் சுவாமி திருக்கோவில் வந்து குலதெய்வம், நிறைய பேர் குலதெய்வமாக இருக்குது. அருகில் உள்ள கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, இங்கே நம்ம நம்ம தமிழ்நாட்டிலையும் இங்கே வழிபடுறாங்க. இது வந்து நிறைய பேர்களுக்கு நாலு மாவட்டத்திற்கான குலதெய்வமாக அங்கே வ வழிபடுது. இது வந்து விஜயநகர பேரரசுக்கு முன்னதாக சுமார் ஆயிரம் ஆண்டுகளாக ஆண்டுகளாக வழிபடுற திம்மராயன் சுவாமி. அதுக்கு பின்னாடி தான் அந்த வந்து கோட்டையை கட்டியிருக்காங்க. இப்போ அவ்வளோ அருள்மிக்க இடத்தை வந்து தான் நம்ம தரிசிக்கணும். ஆனால் நம்ம அருகில் இருக்கிறவங்களாம் நாங்களே கண்டிப்பாக நான் பார்க்கல. இதனுடைய சாமியுடைய அருள் வந்து கிடைச்சதுனால தான் தற்போதைய இன்றைக்கி நாங்கள் செல்ல வேண்டிய நினச்சி செல்லுட்டுருக்கோம். சுமார் ஒரு வருடமாக நாங்கள் பயணம் மேற்கொள்ளணும்னு நினச்சோம், ஆனால் முடியல. எந்த ஒரு திருக்கோவிலுக்கு செல்வதாக இருந்தாலும் அதனுடைய சாமியினுடைய அருள் இருந்தால் மட்டுமே நம்ம திருக்கோவிலுக்கு சென்றடைய முடியும். அந்த பயணத்தில் தான் நம்ம மேற்கொண்டிருக்கோம். ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு மனநிலையை சீர்படுத்துவதற்கு ஆன்மீகம் என்பது மிக்க முக்கியமாக வந்து கருதப்படுகிறது.
பாருங்கள், இந்த காரே மேலே போயிட்டுருக்கு. ஆனால் இங்கே செஞ்சிருக்க ஒர்க்கு வந்து மிகவும் பாராட்டக்கூடிய விஷயம். அந்த அளவில் அற்புதமான முறையில் வந்து இங்கே பாதையை அமைச்சிருக்காங்கன்னா அது பாராட்டக்கூடிய விஷயம். அவ்வளோ மிக்க அந்த மழைக்காலங்கள்லாம் பார்க்கும்போது மிக அற்புதமான முறையில் அது தெரியும். இந்த இடத்துல ஒரு கொஞ்சம் சுமார் ஒரு முந்நூறு மீட்டர் மட்டும் வழித்தடங்கள் வந்து தற்போ தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருக்காங்க. அதிலேருந்து நம்ம கொஞ்சம் நடந்துட்டு போனோம். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன் பாருங்கள், அந்த பார்க்கும்போது கேஆர்பி அணையினுடைய நீர்மட்டம்லாம் நல்லா தெரியுது. குழந்தைகள் வந்து பெரியவங்க வந்து எல்லோரும் நிறைய போயிட்டுருக்காங்க பாருங்கள். எவில் பார்க்குறது வந்து அழகு அழகுமிகு காட்சியாக காணப்படுகிறது. கொஞ்சம் தூரம் தான் அந்த க கல் இருக்குது. இரண்டு வழிப்பாதைகள் இருக்குது. இதுலேயே மேலே அந்த பக்கம் சுற்றிட்டு போயிடலாம். அது அந்த பைக் ரைடுங்களுக்கு ஒரு சிறந்த இடம். ஒரு மன நிம்மதிக்காக கண்டிப்பாக ஒவ்வொரு இடமும் செல்லணும். பாருங்கள், இப்போ கோவிலுக்கு வந்து நம்ம பக்கம் வந்து வந்துட்டோம். பாருங்கள், இந்த ஏற்கனவே சொல்லியிருக்கோம், எம்ஹெச் மகாராஷ்டிராக்காரங்க அவங்க வந்துட்டுருக்காங்க. அந்த மாதிரி நிறைய தூரத்திலிருந்து வட மாநிலத்திலிருந்தும் பைக் ரைடருங்க ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன் வந்திருக்காங்கன்னு. ஒரு காலத்தில் வந்து இந்த மலை மேலே தான் பாதுகாப்பு படை வீரர்களெல்லாம் மக அரச காலத்தில் அதை பயன்படுத்தியிருக்காங்க. அப்படிப்பட்ட இடம் தான் இன்றைக்கி பாருங்கள். நிறைய நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் சுமார் ஒரு பன்னெண்டு கோட்டைகள் இருக்குது. அதில் மிக சிறப்புமிக்க இது வந்து பைக் ரைடர். எங்கள் தட்டக்கல் கோட்டை வந்து இது தான் நடந்துட்டு தான் போகணும். ரைடருங்களுக்கு நல்லா இது, ட்ரெக்கிங் போகிறவங்களுக்கு அந்த தட்டக்கல் கோட்டை நல்லா சிறப்பாக இருக்கும். அதுவும் நிறைய சிதிலமடைந்து தான் காணப்படுகிறது. மேலே பார்க்கும்போது மிக பரப்பளவு பெரிய லெவலில் இருக்குது பாருங்கள். எப்படியோ ஒன்று கரெக்டாக நான் திம்மராயன் சுவாமி அருளால் நம்ம அந்த கோவிலுக்கு வந்து சென்றடைஞ்சிட்டோம். நாங்கள் போயிட்டு இருக்கும்போது சனிக்கிழமை ஓரளவுக்கு கூட்டம் வந்துகிட்டே தான் இருந்தது. அது எவ்வளோ தான் வெயில் அடித்தாலும் மேலே அங்கே ஒரு மூணாயிரத்தி முந்நூறு அடிக்கு மேலே இருக்கிறது அந்த வெப்பங்கள் வந்து கண்டிப்பாக அந்த இல்லை. நல்ல ஒரு குளிர்ச்சியான காற்றுகளை தான் அந்த இடத்துல வந்து இருக்குது. மழைக்காலங்கள்லாம் பார்க்கும்போது மிகவும் அற்புதமாக இருக்குது.
தரணி நல்லா இருக்கீங்களா? ஆமாப்பா.
தற்போது அவர் தம்பி கிட்ட தான் வந்திருக்கோம்.
சரி சரி. ஆ ஏதோ நம்மளால முடியுது.
அது என்னுடைய நண்பருடைய மகன் பாருங்கள்.
ஆ குடிக்கலாமா?
திம்மராயன் சுவாமியினுடைய தரிசனம் கண்டிப்பாக எல்லாருக்கும் அருள் புரியட்டும்.
ஆ முன்னோர் இதுக்கே வரலாம்னு நினச்சிங்க.
ಜಗತ್ ಕುಟುಂಬಾನಾಂ ಚೈವಸ್ತೈರ್ಗಿವಿದ್ಯುತಯವಯ ಆಯುರಾರೋಗ್ಯ ಐಶ್ವರ್ಯಾನ ಕೊಡದ ಸಿದ್ಧರ್ಥಮಾದಿ ಆದಿಗೆ ಆದಿದೇವಿಗೆ ಆದಿಭಕ್ತಿ ಕಥಾಪತ್ರ ಮಹಾದೇವರ ಜಗತ್ಪತಿ ದೇವತಾ ಕುಲದೇವತಾ ಬ್ರಹ್ಮರಾಯ ಸ್ವಾಮಿಯೇ ನಮೋ ನಮಃ. ಮಹಾದೇವತಾ ಪ್ರಕಾಶೋ ದಸರ್ವಪುಷ್ಪಾತ್ರಪತ್ರಾಕ್ಷ ಪೂಜಾಂತ ಕರಿಷ್ಯಂ. ಓಂ ಅಚ್ಯುತಾಯ ನಮಃ, ಅನಂತಾಯ ನಮಃ, ಮಾಧವಾಯ ನಮಃ, ಕೇಶವಾಯ ನಮಃ, ದಾಮೋದರಾಯ ನಮಃ, ಋಷಿಕೇಶಾಯ ನಮಃ, ಹರಿಯೇ ನಮಃ, ರೂಪೇ ನಮಃ, ಶ್ರೀಧರಾಯ ನಮಃ.
శ్రీ వెంకటేశాయ నమః త్రివిక్రమాయ నమః భక్తవత్సలాయ నమః అవతారవాయ నమః నాథృత్కాయ నమః నీలమేన శ్యామాయ నమః నిత్యనిర్వటాయ మహాదేవతాపి సంపూర్ణ పరిపూర్ణ కృపా కటాక్ష పుష్పాచ పూజాస్కుభ్యం దేవతాభ్యం నమో హిరణ్యపాత్రమోహోదసానిధిం ఏకదా బ్రహ్మణ భారతిం ఏకదే యజమాన తేజోదాది మహాదేవతాప్యమమ్మ కర్పూరమంగళ నీరాంజన సమర్పయామి. ఓం రాజాధిరాజాయ ప్రచక్షురాయ నమో యం దయిష్టమనాయ కామాయ కామకామాయ మధ్యమ కామేశ్వర వైశ్రవణాయ దాతం కుబేరాయ వైశ్రవణాయ మహారాజాయ మునియంద్రాత్మోహోదప్యసానిధిం ఏకదా బ్రహ్మణోపారధిం ఏకదే యజమాన తేజాది మహాదేవతాభ్యం కర్పూరమంగళ నీరాజన సమర్పయామి. అనుగ్రహ సిద్ధిరస్తు. జైంద్ర రమారమణ గోవింద గోవింద.
அந்த காலத்தில் மன்னர்கள் வந்து ப பயன்படுத்துவதற்காக பாருங்கள் அந்த மடமெல்லாம் இருக்குது. அதனுடைய சுவர்கள் வந்து பார்க்கும்போது அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்கும். பெரிய பெரிய கற்களால் கட்டப்பட்டு இருக்குது. இந்த இடத்துல வந்து ஒரு புண்ணிய தீர்த்தம் ஒன்று இருக்குது. இந்த எங்கள் இடத்துல வந்து குளிக்கிறதோ நம்மளோட நீராடுவதோ வந்து மிக ஒரு சிறப்புன்றாங்க. இந்த இடத்துல வந்து பார்க்கும்போது பாருங்கள் அவ்வளோ ஒரு அற்புதமான மலை பிரதேசங்களெல்லாம் தெரியுது. நிறைய வந்து பெரிய பைக் ரைடருங்கெல்லாம் ஃபோட்டோஸ் எடுக்கிறாங்க. இங்கே வந்து பார்க்குறதுக்கு திம்மராயன் சுவாமி திருக்கோவில் வந்து சின்னசாக இருந்தாலும் அதனுடைய அருள் வந்து மிக மிக அளவுக்கு மி மிகுந்த பெரிய லெவல் அப்படின்னு சொல்லலாம். கேட்டது வரம் கொடுக்கும் அந்த திம்மராயன் சாமி அருள். அந்த மாதிரி இந்த மாதிரி மலை உச்சியில் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன கள்ளிப்பூக்கள் வந்து அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இரண்டு இடத்துல அற்புதமான முறையில் குளங்கள் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. அந்த குளத்தில் வந்து கண்டிப்பாக நம்ம நீராடிட்டு வந்து செல்வது மிக சிறப்புன்றாங்க. ஆனால் அந்த கோயிலை சுற்றியும் அவ்வளோ அந்த காலத்தில் மன்னர்களை விஜயநகர் பேரரசால் கட்டப்பட்ட காம்பவுண்ட் சுவர்களெல்லாம் இருக்குது சுற்றி. ஆனால் சிதிலமடைந்து தான் இருக்குது. ஓரளவுக்கு கொஞ்சம் இதாக இருக்குது. சுமார் பத்து ஆண்டுகளுக்கு முன்பாகவே இந்த திருக்கோவிலுக்கு வந்து மின்சாரம் வந்து இணைக்கப்பட்டுள்ளது. அது ஒரு மிக ஒரு சிறப்பு. இப்போ அந்த தம்பி தான் தரணி என்ற கோயிலுடைய பூசாரி. அவருடைய நம்பரும் பாருங்கள். ஏற்கனவே அவர் சொல்லியிருப்பார், இருந்தாலும் இந்த நம்பர்லேயும் டிஸ்பிளேலாம் நாங்கள் காட்டிகிட்ருக்கோம். இந்த வந்து பாருங்கள், இந்த சாமியினுடைய பொருள் வைக்கிறதுக்கு அது அறக்கட்டளை இதுவும் இருக்குது. மழை கிழ வந்தாலும் அந்த திருப்பணி செய்கிறாங்க. அந்த ஒரு மண்டபம் மாதிரி இருக்குது. கண்டிப்பாக இங்கே வந்து நம்ம தங்கிக்கலாம். காலையில் வரும்போது அவ்வளோ ஒரு குளிர்ச்சியாகவும் இருக்கும்.
மாலையாகவும் வெயில் மதிய நேரத்தில் கொஞ்சம் நல்லா இதமாக இருக்கும். மற்றபட்டுக்கு நார்மலாகவே இப்போ இந்த மூணாயிரத்தி முந்நூறு அடிக்கு மேலே குளிர்ச்சியாக இருக்கும். இது வந்து சனிக்கிழமை நாளில் புரட்டாசி மாதம் அந்த சாமியுடைய சிலைகள் வந்து ஊர்வலம் அந்த ம சாமி மெரவணை வரத்துக்காக வச்சுருக்காங்க. பாருங்கள், அந்த மேடை வந்து அந்த மண்டபம் வந்து அந்த காலத்திலேயே கல்லால் அமைக்கப்பட்டது. எந்த ஒரு சிமெண்ட் கற்களும் பயன்படுத்தாத அளவு இங்கே வந்து அற்புதமான முறையில் இருக்குது. நீங்கள் தற்போது நீங்கள் பார்த்து கொண்டு பார்த்தா கிருஷ்ணகிரி மாவட்ட விவசாய சங்கத்தினுடைய வீடியோ தான் பார்த்துட்ருக்கீங்க. நம்மளுடைய விவசாயம் மட்டும் இல்லை, எல்லாரும் எல்லா தகவலும் தெரிந்துக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு தான் இந்த நம்ம அந்த பதிவை செய்கிறோம். ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு தகவல் இருக்கும். அந்த தகவலை தெரிஞ்சுக்கணும் எல்லாரும். பாருங்கள், அப்போ விஜயநகர பேரரசால் கட்டப்பட்டது. சின்ன சின்ன செங்கலாக இருக்கும் பட்டையாக. இது வந்து நிறைய தொல்பொருள் ஆராய்ச்சி மூலியமாகவும் இருக்கப்பட்டது சொல்லியிருக்காங்க. இது வந்து அந்த சாமியுடைய ஏற்கனவே சொல்லியிருக்கேன் தெப்பக்குளம் நல்லா பெருசாக இருக்குது. இது வரைக்கும் இது இது வரைக்கும் வற்றாத வற்றதே கிடையாது. யாரும் இது வரைக்கும் ப
ஆ.
இது கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் வட்டத்தில் இருந்து பாலக்கோடு பக்கம் அருகில் இருக்கிற இந்த போல்மலை திம்மராயசாமி ரொம்ப பிரசித்தி பெற்ற கோயில்.
பார்த்ததே இல்லை.
மலை மேலே இருக்குது. ரொம்ப பழமையான கோயில், ஆயிரம் வருஷம் பழமையான கோயில். சனிக்கிழமை சனிக்கிழமை பூஜை நடக்குது. சனிக்கிழமை எல்லா சனிக்கிழமையும் பூஜை நடக்குது. இது புரட்டாசி மாதம் அஞ்சு வாரம் சிறப்பான நல்ல சிறப்பான பூஜை நடக்கும். அபிஷேக பூஜை நடந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாயிரம் பேர் பக்த கோடிங்க வந்து சாமி கும்பிட்டு போவாங்க. ரொம்ப பழமையான கோயில். நிறைய பேருக்கு வந்து ப குலதெய்வமாக இருக்குது. கிட்டத்தட்ட பெங்களூர், கர்நாடகா, ஆந்திரா, வெளி மா மா நாட்டிலேருந்து கூட வராங்க. சிங்கப்பூர், மா மலேசியாவிலேருந்து நிறைய பேர் வராங்க. வருஷம் வருஷம் வந்துட்டு போகிறாங்க. எல்லாம் நேர்த்தி கடன் செலுத்திட்டு போகிறாங்க.
இங்கே வந்து பஸ் வசதி இருக்குங்களா?
பஸ் வசதி எல்லாம் எதுவும் இல்லை.
எது வரைக்கும் பஸ் வசதி இருக்குது?
பஸ் வசதினா நீங்கள் கீழே மலை அடிவாரத்தில் வந்து தான் நின்றோம். அங்கேருந்து நீங்கள் வந்து ஆட்டோவில் தான் வரணும். ஆட்டோனா நீங்கள் காவேரிப்பட்டினத்துலேருந்தே நீங்கள் ஆட்டோ எடுத்துகிட்டு வந்தால் தான் உண்டு. இங்கே வந்து நீங்கள் டிரான்ஸ்போர்ட் எதுவுமே இல்லை.
காவேரிப்பட்டினம் வழியாக தான்
காவேரிப்பட்டினம் வழியாக தான் வந்து காவேரிப்பட்டினத்துலேருந்து நீங்கள் ஆட்டோ எடுத்துக்கிட்டால் அங்கேயே பேசிப்பாங்க. அங்கேயே பேசி கூப்பிட்டு வந்துடலாம். பஸ் வசதி கண்டிப்பாக முடியாது. இல்லை கீழே நடந்து தான் வரணும். ரொம்ப ரொம்ப சிரமமாக போயிடும்.
சிரமமாக போயிடும். நீங்கள் வந்து சிறப்பு அலங்கார பூஜைகள் எல்லாம் இப்போ இப்போ சனிக்கிழமை புரட்டாசி மட்டும் சிறப்பு பூஜைகள் சனிக்கிழமை சனிக்கிழமை.
வருஷம் வருஷத்துக்கு அஞ்சு அந்த அஞ்சு வாரம் மட்டும்தான் அஞ்சு சிறப்பு அலங்காரம் சிறப்பு அலங்காரம். மற்ற எல்லா நாளும் சிலப்பட்ட பேர் அவங்க விருப்பப்படி பூஜை கொடுத்தா நம்ம அலங்காரம் பண்ணி ஜோடிக்கலாம் சாமி.
ஆ சரி, உங்கள் கான்டாக்ட் நம்பர் கொஞ்சம் சொல்லுங்கள்.
நம்ம கான்டாக்ட் நம்பர் வந்து seven eight two four nine eight five triple three.
ம்.
எப்போ வேணால் கான்டாக்ட் பண்ணிட்டு நீங்கள் வரலாம். வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பீஸ்ஃபுல்லாக மலை ஃபுல்லாக நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. சுற்றி வரும் பார்த்தீங்கன்னா மலை கிட்ட ஒரு வற்றாத குளம் இருக்குது. கிட்டத்தட்ட ஆயிரம் வருஷம் குளமும் வற்றாமல் இருக்குது. நல்லா சில்லுன்னு இருக்கும். நீங்கள் குளிச்சு வந்து குளிச்சு பாருங்கள், நல்லாயிருக்கும்.
அது மாதிரி எந்தெந்த மாதிரி பூஜைகள் எல்லாம் நீங்கள் செய்கிறீங்க?
நாங்கள் போல்மலை திம்மராயசாமி கோயில் அர்ச்சகராக இருக்கேன். அதே மாதிரி வீட்டு எல்லா வீட்டு கிரகப்பிரவேசம், கணபதி ஹோமம், புண்ணியாதானம், கும்பாபிஷேகம் முதற்கொண்டு எல்லாமே சேர்ந்து பண்ணுறோம். எது இருந்தாலும் அணுகுங்க. எங்களை வந்து நாங்கள் நல்லா சிறப்பாக நல்லபடியாக பண்ணி தருவோம்.
ஆ.